Hi friends, welcome to Natural Life Story my channel. தொடர்கதை பார்ட் 9. அவன் கல்பனா முன்னிலையிலும் சத்யன் இதே கொடுமை செய்வானா? கண்ணே கண்மணியே. எழுதியவர் ராமச்சந்திரன். மெல்ல சென்று கட்டிலில் கிடந்த தலையணைகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு அவனை நெருங்கினாள். தலையில் கீழ் எப்படி வைப்பது, அவன் விழித்து விட்டால் என்ன செய்வது என்று யோசித்தபடியே சத்யனை நெருங்கியவள் சட்டென நின்றாள். தூக்கம் இன்மையாலே அல்லது தூக்கம் கலைந்ததாலோ ரத்தம் போல சிவந்திருந்த சத்யனின் விழிகள் அவள் மீதுதான் படிந்திருந்தன. குழப்பமுற்று ஒரு கணம் நின்றவள் திரும்பி கட்டிலின் மீது தலையணையை வீசிவிட்டு அவசரமாக அந்த அறையை விட்டு வெளியேறினாள். அடிப்படை விதிகள் ஒன்றும் கற்றுக்கொள்ளவில்லையா என்று ஒரு மாதிரி குரலில் வினாவினான் அவன். பேசாமல் நின்றாள் மதுரா. முதலில் அறைக்குள் இருப்பவர்களுக்கு குட் மார்னிங் சொல்ல வேண்டும் என்றான் அவன் பழைய குரலிலே. குட் மார்னிங் என்று தடுமாறினாள் அவள். வெரி பேட் மார்னிங் என்று பதிலுக்கு வாழ்த்தினான் அவன். திடுக்குற்று திரும்பி பார்த்தாள் மதுரா. அவனது சிவந்த விழிகளில் குரூரம் தென்படவும் மறு பேச்சின்றி வேகமாக அறையை விட்டு வெளியேறினாள். அவளுக்கு தீமையை நாடிய அவனது வாழ்வில் ஏற்கனவே அவளுடைய இதயம் பதைத்து போயிருந்தது. கண்களில் தென்பட்ட குரூரமே அவளை கலக்கத்தில் ஆழ்த்தியது. பெரிய வேலையில் இருந்தவளை கொண்டு வந்து ஏவல் பணிகளை செய்ய வைத்ததோடு சத்யன் திருப்தி அடைவதாக இல்லை. வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம், ஏன் வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு கூட மதுராவை குதறி எடுக்க முடிவு செய்திருக்கிறான். இல்லாவிட்டால் இந்த அடுத்த கிரேடுக்கான வேலை உயர்வு ஏன்? முதல் நாள் செய்த வேலையில் அவளை அவன் சந்திக்க வாய்ப்பே இல்லை. அதிலும் தனிமையாய் சந்திக்க அடியோடு வாய்ப்பில்லை. வாய்ப்பை உண்டு பண்ணவே இந்த வேலை உயர்வு. வேலை காரணமாக தான் அறைக்குள் வரவழைத்து வார்த்தைகளால் வதைக்க இருக்கிறான். அந்த பஸ்கள் சென்றபின் 8 மணிக்கு மேல் மீண்டும் காஃபி ட்ரேகள் அவசியப்பட்டன. வெவ்வேறு அறையாக எடுத்து வந்தவளுக்கு கடைசி அறையில் கொஞ்சம் சங்கடமாகி போயிற்று. அங்கே தேனிலவு ஜோடி போலும். இருவருமே கட்டிலை விட்டு நகர மனம் இல்லை. சிவந்த முகத்துடன் அறையை விட்டு வேகமாக வெளிவந்தபோது தான் ஒன்று உறைந்தது.
அங்கே சத்யனுடைய கட்டிலில் யாரும் இல்லை. வேறு யாரும் இருந்ததற்கான அடையாளம் கூட இல்லை. அவன் மனைவி எங்கே? 4 ஆண்டுகளுக்கு முன் பத்திரிகைகள் அத்தனையிலும் திருமண நன்றி அறிவிப்பின் கீழ் சத்யனோடு ஜோடியாக ஜொலித்தவள். பிறகு வெளிநாட்டுப் பயணம் செல்லும் தம்பதியாக மீண்டும் பத்திரிகைகளில் சத்யன் அருகே பளபளத்தவள். அந்த கல்பனா எங்கே? எங்கே ஆனாலும் நமக்கென்ன என்ற சலிப்பும் வந்தது. வெளியூர் போயிருக்கலாம். பிள்ளை பெற பிறந்த வீடு கூட சென்றிருக்கலாம். 7ஆம் எண் அறையில் கேட்ட பத்திரிகைகளை கீழ்த்தளம் சென்று எடுத்து வரும் போது இன்னொன்றும் தோன்றியது. அவள் கல்பனா முன்னிலையிலும் சத்யன் இதே கொடுமை செய்வானா? செய்தால் அவளுக்கு சந்தேகம் வராதா? ஐயம் கொண்டு அவள் வேறு துன்பம் தர தொடங்கினால் என்ன ஆகும்? வாழ்க்கை ஆழ்நரகம் ஆகிவிடாதா? இந்த வேதனை இன்னமும் 3 ஆண்டுகள். 3 நொடிய ஆண்டுகள் ஆமை வேகமாக சென்று முடிந்த 4 ஆண்டுகளைக் காட்டிலும் நொடிய ஆண்டுகள். கடவுளே! முன்னிலும் மனம் சோர்ந்து போயிற்று. ஆபிதாவின் ஆணைப்படி அறைகளில் உள்ள தலையணை உறைகள், படுக்கை விரிப்புகள், ஜன்னல் திரைகளை எல்லாம் அகற்றி சலவை அறையில் ஒப்புவித்தாள். அறைகளில் சலவைக்கென்று இருந்த துணிகள் ஏற்கனவே அடையாளக் குறிப்பிட்டு அனுப்பப்பட்டிருந்தன. ஸ்டோர் அறையிலிருந்து புதிய விரிப்புகள், உறைகள், திரைகளை பெற்றுவந்து வேகமாக வேகமாக மாட்டினாள். அதிலும் அவன் அறைகளில் மின்னல் வேகம்தான். அப்படி செய்தும் சொகுசான மெத்தையை பார்த்ததும் படுத்து உறங்கிவிட்டு வந்தாயா என்ற கொட்டு சொல்லிலிருந்து தப்ப முடியாமல் போயிற்று. மீண்டும் ஒவ்வொரு குளியல் அறையிலும் டவல், ஷாம்பு பாக்கெட், குட்டி சோப், ஷவர் தொப்பி எல்லாவற்றையும் அழகாக அடுக்கிவிட்டு வந்தாள். நீண்ட கம்புகளுடன் கூடிய மலர் குவியலையும் ஃபெர்ன் இலைகளையும் காட்டி ஒவ்வொரு அறையிலும் சாடிகளில் அழகாக அடுக்கி வை என்றாள் ஆபிதா. முன்தினம் அவள் சுத்தம் செய்தவை சற்றே மங்கி இருந்தன.
சுத்தம் செய்ய யாரிடம் கொடுப்பது என்று ஒரு கணம் தயங்கினாள் மதுரா. ஆபிதாவின் முகத்தில் ஓர் ஏளனம் தோன்றவும் எதுவும் பேசாமல் தானே பிரஷைக் கொண்டு பூச்செடிகளுக்கு பளபளப்பு ஏற்றினாள். உதட்டைப் பிதுக்கிவிட்டு ஆபிதா செல்லவும் தன் வேலையைத் தொடங்கினாள். வெவ்வேறு அறையின் வண்ணத்துக்கு ஏற்ற வகையில் திரைச்சீலைகள், படுக்கை விரிப்புகள் எல்லாம் இருப்பதை மதுரா ஏற்கனவே கவனித்திருந்தாள். அந்த நிறங்களுக்கு ஏற்ற வகையிலேயே ஒவ்வொரு பூச்செடியிலும் மலர்களையும் இலைகளையும் அடுக்கிக் கொண்டு வைத்தாள். ஒரு குவளையில் மண்டியிட்டு அமர்ந்து மலர்களை அடுக்கிக் கொண்டு இருந்தபோது, ஹை எவ்வளவு நீளம் என்று வியந்த மழலைக் குரல் கேட்டு திரும்பிப் பார்த்தாள். ஏற்கனவே மலர்களில் ஆழத்தில் அமைதி பெறத் தொடங்கியிருந்த மனது இந்த மழலைக் குரலில் மேலும் உற்சாகம் பெற்றது. துருதுருவென்று பெரிய விழிகளை மலர்த்தியபடி நின்றிருந்த அந்த சிறுவன் அல்லது குழந்தையின் முகம் அவளைக் கவர்ந்தது. முகம் மலர என்னது எவ்வளவு நீளம் என்று அவனிடம் வினாவினாள் மதுரா. இதுதான் என்று தரையைத் தொட்டுக் கொண்டு இருந்த அவளது நீண்ட பின்னலைக் காட்டினான் சிறுவன். என் உயரம் இருக்கே? ஆச்சரியமாய் அருகே வந்து அளந்து பார்த்தான். அந்த பிஞ்சு விரல்களின் அபிநயமும் முகமும் கருத்தை ஈர்க்க அவனை அருகே இழுத்து கன்னத்தில் முத்தமிட்டாள். பதிலாக அவள் கழுத்தைக் கட்டிக் கொண்டு தொங்கிய சிறுவன், நீ யாரு? அக்காவா ஆண்டியா? என்று இளங்குரலில் வினாவினான். நான் நான் மதுரா நீ என்றவள் சட்டென சுற்றிலும் பார்த்தாள். நீ தனியாக வந்தாய்? உன்னோடு யார்? என்று விழிகளால் துழாவிய வண்ணம் அவள் கேட்கையிலே அவசர காலடி ஓசை கேட்டது. அய்யய்யோ என்று மதுராவின் மடியில் ஒளிந்து கொள்ள முயன்றது குழந்தை. சிவக்கண்ணு நீ இங்கேயா ஒளிந்து கொண்டு இருக்கே? என்று கேட்டபடி ஒரு நடுத்தர வயதுப் பெண்மணி ஓடி வந்தாள். ஆயா என்று நினைத்தாள் மதுரா.
பார்த்துட்டு இருக்கும்போதே ஓடி வந்துவிட்டதுமா, பாரு சாப்பாடு அப்படியே இருக்குது என்று தட்டை காட்டினாள் அவள். வாய்யா வந்து சாப்பிடு என்று அன்பாக அழைத்தாள். மாட்டேன் என்று அழுத்தம் திருத்தமாக அறிவித்துவிட்டு மதுராவின் மடியில் இன்னமும் அழுத்திக் கொண்டான் அந்த சிவகண்ணு. கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கதை 10வது போடுறேன். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து படியுங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கதை. Thank you for வாட்சிங்.